இனி கோழி வளர்ப்பில் வெற்றியடைய பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள். நாகர்கோவில் நடமாடும் கால்நடை பிரிவு மருத்துவர் எஸ் எஸ் முருகேஷ் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
அதாவது நம்ம குமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா, முன்னாடி வந்து ஒவ்வொரு இடங்களில் வெளியூர்களில், வெளி மாவட்டம், வெளி நாடுகள் இப்படி நிறைய தொழில்கள் செஞ்சுட்டு இருந்தவங்க ஒரு ஸ்தம்பிச்சு முடங்கி போன ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்துருப்போம். அந்த நேரங்களில் பார்த்திங்கன்னா அதிகமான பேருடைய உழைப்பு முக்கியமாக வந்து விவசாயம் சார்ந்தும் இந்த கோழி, ஆடு, மாடு வளர்க்குறது, இப்படி பலர் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு அந்த வெளிப்புற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியான தொழில்களை தேர்ந்தெடுத்து செஞ்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக அந்த இளைஞர்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவு படித்து வெளியே நல்ல தொழில் செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிகமான பேர் இந்த கோழி பண்ணை வைக்கிறது, ஆட்டு பண்ணை வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய தொழில்களை ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. பொதுவாக ஆரம்பிக்கும் போது ஈஸியாக ஆரம்பிச்சிருவாங்க. அதை தொடர்ந்து நடத்தணும் அப்படின்னா அதனுடைய வளர்ப்பு முறை, பாதுகாப்பு, பராமரிப்பு, உணவு முறை, அதுக்கப்புறம் என்னென்ன மாதிரி நோய்கள் வரும், நோய்கள் வந்தால் அதை வந்து எப்படி பாதுகாக்கலாம், இப்படிங்கிற பல விஷயங்கள் தெரிஞ்சால் அதில் வந்து நம்ம வெற்றியாளர் ஆயிடலாம். அந்த மாதிரிப்பட்ட பல விஷயங்களை இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக அந்த கோழி வளர்ப்பில் வந்து ஒரு வெற்றியாளராக திகழணும், நல்ல வளர்ப்பு முறையில் ஆரோக்கியமான கோழிகளை வளர்த்து ஒரு சந்தை வாய்ப்பாக இருந்தாலும் சரி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத விளக்கம் தர்றதுக்காக நம்ம குமரி பண்பலைக்காக டாக்டர் அவர்கள் வருகை தந்திருக்காங்க. வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார். நான் மருத்துவர் முருகேஷ், நடமாடும் கால்நடை மருந்தக பிரிவு, நாகர்கோயில். கொரோனா காலகட்ட சமயம் மிகவும் அதிகமாக வெளியூரில் வேலை பார்த்தவர்கள், வெளிநாட்டில் வேலை பார்த்தவங்கெல்லாம் வந்து சொந்த ஊருக்கு திரும்பி அடுத்து என்ன தொழில் செய்யலாம் என்று நினைக்கும் பொழுது மிக அதிகமான போர் கால்நடைத்துறை சம்பந்தமான கோழி வளர்ப்பில் வந்து ஆர்வமாக இருந்தாங்க. நமது பகுதிகளில் கூட நூறு கோழிகள், இருநூறு கோழி அந்த மாதிரி பண்ணை அமைத்து அதன் மூலம் அதிகமான வருவாயை ஈட்டி அது ஒரு உபரி வருமானமாக அவர்களுக்கு இருக்கும்படியாக நிறைய பேர் பயனடைந்து வருகின்றனர்.
சரி டாக்டர், அதாவது இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போது நிறைய பேர் ஆரம்பிக்கிறாங்க.
ஆ ம்
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சரி என்ன தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரி ஒரு முன் அனுபவம் இல்லைன்னா பயிற்சி தேவைப்படும் இல்லையா?
ம் ம்
அதை சார்ந்து பயிற்சிக்காக வர்றாங்களா இல்லை உங்கள் மருத்துவமனை கூட நிறைய?
மருத்துவமனைக்கு வரும் நபர்களுக்கு நாங்களும் அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் தேவையான தகவல்களையும் அவர்களுக்கு தெரிவிக்கிறோம். மேலும் இரண்டு நாள் பயிற்சி, மூன்று நாள் பயிற்சி போன்ற பயிற்சிகளும் நம்மளது ஆராய்ச்சி நிலையத்தில் வழங்கி வருகிறார்கள்.
சரி, இந்த மாதிரி பயிற்சிகள் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னா எத்தனை நாள் பயிற்சிகள் கொடுப்பீங்க?
பல்கலைக்கழக ஆராய்ச்சி நிலையத்தில் ரெண்டு நாட்கள், மூன்று நாட்கள் பயிற்சியெல்லாம் வழங்கப்பட்டு வருகிறது.
கோழிகளை பொறுத்த வரைக்கும் இப்போ ந நிறைய இனங்கள்லாம் இருக்குமே, என்னென்ன மாதிரியான இனங்கள் இருக்குது, நம்ம ஊரில் என்னென்ன மாதிரியான ரகங்களை வளர்த்துட்ருக்காங்க?
கோழிகளில் நம்ம அசீல், கடக்நாத், கைரலி போன்ற இனங்கள் நம்ம பொதுவாக நம்ம மாவட்டத்தில் வளர்த்துட்டு வராங்க. இது இல்லாமல் துறையின் மூலமாக தரம் உயர்த்தப்பட்ட கோழி இனங்களும் வழங்கப்பட்டு வருகிறது. கேரி நிர்பிக் அப்படிங்கிறது அசீலோட தரம் உயர்த்தப்பட்டது, இறைச்சிக்காக வளர்க்கப்படுகிற இனம். அதே மாதிரி கேரி ஷியாமா, இது வந்து கடக்நாத்துங்கிற இனத்தோட தரம் உயர்த்தப்பட்ட வகை, இதுவும் இறைச்சிக்காக வளர்க்கப்படுகிறது. கேரி பிரியா முட்டைக்கோழி இனம், இது வருஷத்துக்கு நம்ம இரநூத்தி எழுபது முட்டை வரைக்கும் விடுற அளவுக்கு நல்ல ஒரு பிரீடு. அது மாதிரி வனராஜா அப்படிங்கிறதும் இப்போ பொதுவாக நம்ம நிறைய பயனாளிகள் வளர்க்குற இனம். இது வந்து டுயல் பர்பஸ் மாதிரி, அதாவது முட்டைக்காகவும் வளர்க்கலாம், நம்ம இறைச்சிக்காகவும் வளர்க்குற மாதிரி உள்ள பிரீடு. அது மாதிரி கிராம பிரியா அப்படிங்கிற பேர்டு வந்து அதிகமான முட்டைகள், அதாவது ஒரு வருஷத்துக்கு இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தி நாற்பது முட்டைகள் வரை விடும் இனம்.
சரி, இப்போ கோழி வளர்க்க ஆரம்பிக்கும் போது இப்போ ஒரு கோழி குஞ்சாக வாங்கி வளர்க்குறது சரியாக இருக்குமா, இல்லை அடகாக்க வச்சு பொரித்து அப்படி எடுக்கிறது நல்லா இருக்குமா, இல்லை இந்த இன்குபேட்டர் அதில் கூட வச்சு வைக்கிறாங்க, இதில் எது எப்படிப்பட்ட கு
ஆ ம் ம் அது நான் நாம் எவ்வளவு கோழிகள் நம்ம வீட்டில் வளர்க்க முடியும் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு பத்து இருபது கோழி வச்சு வளர்த்துறவங்கெல்லாம் வந்து நார்மலாக அதை தாய் கோழியிலேருந்து அடை வச்சே எடுத்து வளர்த்துட்டு வந்துடுவாங்க. நூறு கோழி இரநூறு கோழி அப்படி ஒரு பண்ணையை மாதிரி அமைச்சு வளர்த்து வரவங்க வந்து இன்குபேட்டர் வச்சு பொறிச்சு இது பண்ணுறவங்களும் இருக்காங்க. மற்றபடி கமர்ஷியலாக கோழி குஞ்சுகள் சப்ளை பண்ணுறவங்க கிட்டேருந்து வாங்கி அதை வளர்த்து வரவங்களும் இருக்காங்க. நம்ம இப்போ நூறு கோழி இரநூறு கோழி அந்த மாதிரியெல்லாம் வளர்த்துறதா இருந்தால் நம்ம ஷெட்டு வந்து கரெக்டாக முதல்ல அமைச்சிக்கிடணும். ஷெட்டு வந்து நமக்கு கிழக்கு மேற்கு அமைகிற மாதிரி அமைச்சிக்கலாம். திருப்பி வந்து ஒரு கோழிக்கு வந்து ஒன்றரை ஸ்கொயர் ஃபீட்டு ஒன்றரை ஸ்கொயர் ஃபீட் இடம் கொடுக்குற மாதிரி நம்ம பண்ணை அமைச்சிருக்கணும். நூறு கோழி வளர்த்துறதா இருந்தால் ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்கணும். முதல்ல ஷெட்டு வந்து ஏற்கனவே நம்ம வளர்த்துட்டு வரவங்களா இருந்தால் அந்த ஷெட்டை க்ளீன் பண்ணுறதுக்குன்னு இருக்குது. அதாவது வருமுன் காப்போம் அப்படிங்கிறது வந்து கோழி வளர்ப்பில் ரொம்ப முக்கியமான ஒன்றாகும். ஏன்னா நிறைய நோய்கள் வந்து வைரஸ் நோய்கள் இருக்குது. அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம அதுகளை சரி செய்யறதுங்கிறது முடியாத காரியம். அதனால் முதல்லவே வந்து நம்ம வருமுன் காப்போம் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு ஷெட்டை க்ளீன் பண்ணுறது வந்து மிகச்சரியாக செஞ்சுக்கிடணும். காஸ்டிக் சோடா இல்லைன்னா வாஷிங் சோடா இந்த மாதிரி உள்ள பொருள்களை யூஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ காஸ்டிக் சோடான்னா ஒரு லிட்டருக்கு வந்து பத்து கிராம் அப்படிங்கிற அளவில் கலந்துட்டு அதை பத்து லிட்டர் வந்து நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அதை ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம ஊற வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம நிறைய தண்ணி விட்டு கழுவி எடுத்துட்டோம்னா அந்த இடம் வந்து சுத்தமாக நமக்கு கிருமிகள் இல்லாமல் தூய்மையாக இருக்கும். என்ன ஒன்று வந்து உண்ணிகள் இருக்கும். உண்ணிகள் கோழிகளில் இருக்கிற உண்ணிகளை சுத்தம் பண்ணுறதுக்கு மேலத்தியான் இல்லைன்னா சைத்தியான் போன்ற மருந்துகளை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு பதினஞ்சு மில்லி அப்படிங்கிற மாதிரி கலந்து வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ஸ்ப்ரே பண்ணிக்கணும். என்ன ஒரு மெத்தட் இருக்குது, ஃபியூமிகேஷன் சொல்லுவோம். இதுக்கு வந்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட் என்கிற மருந்தும் ஃபார்மலின் என்கிற மருந்தையும் நம்ம யூஸ் பண்ணி ஃபியூமிகேஷன் மாதிரி பண்ணியும் நம்ம பண்ணையை சுத்தமாக கிருமிகள் இல்லாமல் நம்ம சரி பண்ணி வச்சுக்க முடியும்.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி இப்போ கோழிகள் வளர்க்கும் போது அதுக்கான இடைவெளி, ஒவ்வொரு கோழிக்கும் இவ்வளோ இடைவெளி கொடுக்கணும்.
ம் ம்
அதுக்கு பிறகு சுத்தப்படுத்தும் போது அது என்னென்ன மாதிரியான சுத்தப்படுத்தும் போது செய்ய வேண்டிய எப்படி பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அதாவது சார்ந்த நீங்கள் மருத்துவத்துறையில் இருக்கிறனால என்னென்ன மருந்துகளை பயன்படுத்தும் அதையெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
இப்போது கோழி வளர்ப்புக்காக வாங்கக்கூடிய கோழிகள் எத்தனை வயதுடைய கோழிகளை வந்து நாம் தேர்ந்தெடுக்கலாம்?
ம் அதை முதல் நாள் குஞ்சியாக வாங்கி வளர்ப்பது நல்லது. அதற்கு கோழிகளுக்கு ப்ரூடிங் என்ற குஞ்சுகள் பராமரிப்பு முறை ஒன்று உள்ளது. அதை செய்ய வசதி உள்ளவர்கள் அப்படி செய்வதுதான் நல்லது. அதற்கு தகுந்த வசதிகள் இல்லை என்றால் நாம் ஒரு மாத குஞ்சியாக வாங்கி அதையும் வளர்த்து கொள்ளலாம். ப்ரூடிங் என்பது கோழிகளுக்கு தேவையான வெப்பத்தை அளிக்க வேண்டும். உதாரணமாக முதல் வாரத்தில் தொண்ணூற்றி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் டெம்பரேச்சரை நம்ம வந்து குஞ்சுகளுக்கு வழங்க வேண்டும். அப்பொழுதுதான் அது அந்த தாயிடமிருந்து பெற்ற வெளிப்புற வெப்பம் நம் அளிப்பதன் மூலம் குஞ்சுகள் நன்றாக வளரும். முதல் வாரத்தில் நாம் எவ்வளவு நன்றாக குஞ்சுகளை பராமரிக்கிறோமோ அதை சார்ந்தே அதனுடைய எதிர்கால உற்பத்தி திறன் இருக்கும்.
சரி,
ஒரு நாள் குஞ்சுகள் வாங்கும்போது அதற்கு தேவையான மருந்துகளை தண்ணீரில் கலந்து கொடுக்க வேண்டும். உதாரணமாக எலக்ட்ரோலைட்ஸ் எனப்படும் மருந்துகளையும் ஆன்டிபயோட்டிக் என்னும் நோய் எதிர்ப்பு மருந்துகளையும் நாம் வழங்கினால் அந்த குஞ்சுகள் ஆரோக்கியமாக இருக்கும்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கோழிகளை வளர்க்கணும். வளர்க்கும் போது இப்போது கொட்டகை வைக்கிறதா இருந்தால் என்ன மாதிரிப்பட்ட இடத்துல வைக்கலாம்? அதிகமாக அந்த நிழல் பாங்கான இடத்துல வைக்கணுமா, இல்லை வீட்டு சைடில் ஒரு இடத்த ஒதுக்கி பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி வைக்கலாமா? எப்படி இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்பு இந்த மாதிரிப்பட்ட முறைகள், அந்த மாதிரிப்பட்ட ஏதாவது புதிய தொழில்நுட்பங்கள்?
கோழி கோழிகளுக்கான பண்ணை வந்து கொஞ்சம் உயரமான இடத்தில் தண்ணீர்கள் தேங்காத வண்ணம் இருப்பது நன்று. மேலும் நிழல் பாங்கான இடமாக இருப்பது நன்று.
சரி, அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு கோழி வளர்க்குறதுக்கான கோழிக்கூடு வைக்கிறோம் அப்படின்னா முதல்ல நீங்கள் சொன்ன மாதிரி நீர்மட்டத்தோட அதிகமாக உயரம் இருக்கிற மாதிரி வைக்கணும். வேறு காத்தோட்டம் நல்லா இருக்கணும், நல்லா கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கணும். அந்த மாதிரிப்பட்ட அமைப்பு எப்படி வச்சுருக்கணும்?
கோழி வளர்ப்பில் பண்ணைகள் அமைக்கும் போது நம்மளது இடத்தில் உயரமான இடத்தில் அமைத்து கொள்ள வேண்டும். மேலும் நன்றாக காற்றோட்டம் இருக்கும் வகையில் இருபுறமும் நாம் வலை வைத்து காற்று இருபுறமும் சென்று வரும் வகையில் அமைத்து கொள்ள வேண்டும். சுற்றி தண்ணீர் தேங்காத வண்ணம் இருப்பது நல்லது. கோழிகளை தரையில் வளர்க்கும் முறையில் முதல் நான்கு வாரத்திற்கு ஜீரோ புள்ளி ஐந்து ஸ்கொயர் ஃபீட் இடமும், பின்பு ஐந்திலிருந்து எட்டு வாரத்திற்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடமும், ஒன்பதிலிருந்து பதினான்கு வாரம் வரையில் ஒன்று புள்ளி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் இடமும், பெரிய கோழிகளுக்கு ஒன்று புள்ளி ஐந்து ஸ்கொயர் ஃபீட் இடமும் கொடுப்பது நன்று. அது மாதிரி கோழிகளுக்கு வந்து டிவார்மிங் குடல் புழு நீக்க மருந்து கொடுப்பது மிகவும் நன்று. எட்டாவது வாரத்திலும் பதினாறாவது வாரத்திலும் கோழிகளை குடல் புழு நீக்கம் செய்து கொண்டால் அந்த கோழிகள் ஆரோக்கியமானதாக இருக்கும். கோழிகளுக்கு தடுப்பூசிகளும் மிக சரியான நேரத்தில் வழங்கிவிட்டால் நோய்கள் வராத வண்ணம் நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும். உதாரணமாக ஐந்தாவது நாளில் நாம் என்டிபி ஒன் என்ற மருந்தை ராணிகெட் டிசீஸ் என்ற நோய்க்காக வழங்க வேண்டும். மீண்டும் இருபத்தி ஓராவது நாள் என்டி லசோட்டா என்ற மருந்தை அதே ராணிகெட் நோய்க்காக வழங்க வேண்டும். பின்பு ஒன்பதாவது வாரத்தில் ஆர் டூ பி என்கிற தடுப்பூசியையும், அதுவும் ராணிகெட் டிசீஸ்க்காக உள்ள மருந்து தான், அதையும் வழங்க வேண்டும். பின்பு ஆறாவது வாரத்தில் அம்மை நோய்க்கான தடுப்பூசியை நாம் கொடுக்கலாம். அம்மை நோய் பண்ணையில் இருந்தால் மட்டும் போட வேண்டும், இல்லாத வகையில் நாம் அம்மை தடுப்பூசி போடக்கூடாது.
சரி, இப்போ தொடர்ச்சியாக இப்போது கோழி வளர்த்துட்ருக்கோம். எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை தடுப்பூசிகள், அதுக்கப்புறமா அந்த நீங்கள் சொல்கிற மாதிரியான குடல் புழு நீக்கம் இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கும்?
குடல் புழு நம்ம எட்டாவது வாரத்தில் அப்புறம் பதினாறாவது வாரத்தில் நம்ம பண்ணணும். அதுக்கப்புறம் கோழிகள் முட்டையில் இருக்கும்போது நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை குடல் புழுகு நீக்கம் செஞ்சுக்கலாம்.
சரி, கோழி வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் கோழிகளை வந்து நம்ம கொட்டகையில் வளர்ப்போம், இல்லைன்னா வெளி மேய்ச்சலுக்கு விடுவோம். என்ன மாதிரிப்பட்ட மேய்ச்சலை வந்து பரிந்துரைக்கிறீங்க?
பகலில் வெளியில் போய் மேய்ஞ்சிட்டு இரவில் வந்து நம்ம ஷெட்டுக்குள்ளே அடைச்சி வைக்கிற மாதிரி உள்ள மெத்தட்லையும் நம்ம வளர்க்க முடியும். முழுமையாக காலையிலும் இரவிலும் பண்ணைக்குள்ளே வச்சு வளர்க்குற மாதிரி உள்ள இதுலையும் நம்ம பண்ணலாம். முழுவதுமாக நம்ம பண்ணையின் உள்ளே வைத்து வளர்க்கும்போது அதுக்கு தரமான தீவனம் மற்றும் தண்ணீர் வசதியை நாம் செய்து கொடுக்க வேண்டும்.
கோழிகளை வந்து அடகாக்க வைக்கிறதுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய கோழிகள் எப்படிப்பட்ட கோழிகளை நாம் தேர்ந்தெடுக்கணும்?
ஆரோக்கியமான அதன் தகுந்த உடல் எடையுடைய கோழிகளை நாம் அடைகாப்பதற்காக பயன்படுத்த வேண்டும். ஒரு வாரத்தில் நாம் சேகரித்த முட்டைகளை அடை காக்க வைக்கும்போது நமக்கு அதிகமான குஞ்சுகள் கிடைக்க வாய்ப்புண்டு. பத்து நாள் பதினைந்து நாள் தாண்டிய முட்டைகளை நாம் வைக்கும்போது அது அதனுடைய பொரிப்பு திறன் கம்மியாகத்தான் இருக்கும், குறைவாகத்தான் இருக்கும்.
ம் அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, கடைசியாக இப்போ முட்டை போட்டதுலேருந்து ஒரு ஏழு நாள் வரைக்கும் உள்ள முட்டைகளை வந்து
ஏழு ஏழுலேருந்து பத்து நாள் வரைக்கும் உள்ள முட்டைகளை வந்து நம்ம வச்சுக்கலாம்.
முட்டைகள்
அந்த கோழியிலுடைய முட்டை இல்லாமல் வேறு கோழியில் உள்ள முட்டை இருக்கும். அது ரொம்ப பழைய, அதாவது பதினைந்து நாளுக்கு மேற்பட்ட முட்டைகளை நாம் அடைகாக்க வைக்கும்போது அதனுடைய பொரிப்பு திறன் கம்மியாக இருக்கும்.
சரி, அந்த மாதிரிப்பட்ட முட்டைகளை வந்து தவிர்க்கிறது நல்லது.
தவிர்க்கிறது நல்லது.
இந்த மாதிரிப்பட்ட நுட்பங்கள், கோழி வளர்ப்பு குறித்த விழிப்புணர்வு இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் முகாம்கள் வழியோ இல்லைன்னா ஏதாவது கூட்டங்கள் நடத்தும் பொழுதோ பயிற்சிகள் வழியாவோ தெரியப்படுத்துறது உண்டா?
கண்டிப்பாக கால்நடை பாதுகாப்பு திட்ட முகாம் மற்றும் சிறப்பு கால்நடை விழிப்புணர்வு முகாம் ஆகியவை நம் துறை சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றன. அவைகளில் நாம் மக்களுக்கு இதை எடுத்து சொல்கிறோம். மேலும் துறை சார்பாகவும் பயனாளிகளுக்கு இருபத்தைந்து கோழிகள் ஊரக புறக்கடை கோழி வளர்ப்பு திட்டம் மூலமாக இருபத்தைந்து கோழிகள் கொடுத்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தது. அது இப்போ கூட மக்கள் வந்து அதை வச்சு அதிலிருந்து கோழி வளர்த்து அதில் பயனடைந்து வருகிறார்கள்.
சரி
அதே மாதிரி ரப்தார் என்கிற ஸ்கீம் அதன் மூலமாகவும் இருநூற்றம்பது கோழிகள் துறை சார்பாக வழங்கப்பட்டு வருகிறது.
சரி இந்த மாதிரி கோழி வளர்ப்பில் ஈடுபட்டு பல பேர் வந்து உங்களுக்கு நிறைய பேர் அப்படிங்க பார்த்துருப்பீங்க. ஒரு வெற்றியாளராக திகழக்கூடியவங்க பின்பற்றக்கூடிய விஷயங்களா என்னென்ன குறிப்பிடுறீங்க? ஒரு ரத்தின சுருக்கமாக சொல்லுங்களேன்.
தரமான கோழி குஞ்சுகளை தேர்வு செய்ய வேண்டும். சிறந்த முறையில் பண்ணையை சுத்தம் செய்து கிருமிகள் இல்லாத வகையில் அதை தயார் செய்து அதன் பிறகு குஞ்சுகளை வாங்கிவிட வேண்டும். தேவையான தடுப்பூசிகளை சரியான நேரத்தில் கொடுப்பதன் மூலமாக நோய்கள் வராமல் தடுக்கலாம். தரமான தீவனத்தை வழங்குவதன் மூலம் சரியான எடையை நாம் பெற முடியும்.
அதாவது இது வரைக்கும் நம்ம நாட்டுக்கோழி வளர்ப்பு குறித்து பலவிதமான தகவல்கள், குறிப்பாக அதை எப்படிப்பட்ட கோழி இனங்களை தேர்ந்தெடுக்கணும், எப்படிப்பட்ட இடத்துல வளர்க்கணும், அது மட்டும் இல்லாமல் என்னென்ன மருந்துகள் ஊட்டமாக இருக்கணும், அது ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்னென்ன மாதிரியான உணவு முறைகளை பின்பற்றணும், அதையும் தாண்டி குறிப்பாக அந்த மருத்துவருடைய ஆலோசனை ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த குடல் புழு நீக்கம், அப்புறமா வந்து தடுப்பூசிகள் குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு ஒரு தடவை வழங்கப்பட வேண்டிய தடுப்பூசிகளை சரியான நேரத்தில் சரியான பயன்படுத்தி சரியாக இந்த கோழிகளுக்கு செய்யும் போது அது வந்து கோழிகளுக்கு வந்து பலவிதமான நோய்கள் வராமலும், வந்தால் நோய்கள்லேருந்து அதை வந்து பாதுகாக்கிறதுக்கான ஒரு எதிர்ப்பு சக்தியாக கூட இந்த அதாவது கால்நடை சார்ந்த மருந்துகளை போடுறது, தடுப்பூசி போடுறதுனால அது ஒரு பாதுகாப்பாக இருக்குது. அதன் மூலம் பல பேர் வந்து வெற்றியாளராக கோழி வளர்ப்பை வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற மாதிரி கோழி வளர்ப்பு குறித்த பலவிதமான தகவல்களை நம்முடைய குமரி பண்பலை நேயர்களுக்காக அருமையாகவும் அழகாகவும் பகிர்ந்துகிட்டமைக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி சார்.
இதுவரை கோழி வளர்ப்பில் வெற்றியடைய பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் நாகர்கோவில் நடமாடும் கால்நடை பிரிவு மருத்துவர் எஸ் எஸ் முருகேஷ் அவர்கள் பங்கேற்ற நேர்முகம் கேட்டீர்கள்.
உடன் உரையாடியவர் எஸ் சிவகுமார்.